அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால், தமிழ் இலக்கியத்தில் பக்தி இலக்கியத்தில் தமிழ் கடவுளான முருகன் வரலாறு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முருகன் உடைய வரலாற்றில் முருகன், கார்த்திகேயன் என்று சிறப்பு பெயர்கள் எல்லாத்துலேயுமே அழைக்கப்படுகின்ற முருகனை பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இந்த முருகன் சிவனுக்கும் பார்வதிக்கும் மகனாக பிறந்தவர். அதற்கு முன்னாடியே அவர் எப்படி தோன்றினார் இந்த உலகத்திற்கு அப்படின்னு சொன்னால், சிவனினுடைய நெற்றி கண்ணிலிருந்து வெளிப்பட்ட அந்த தீ பிளம்பானது வாயு கடவுளால் அந்த தாக்கத்தை தாக்கு பிடிக்க முடியவில்லை. அப்புறம் அவர் என்ன பண்றாருன்னா, பொய்கையில போய் குளத்துல விழுகிறார். அந்த விழுந்த இடத்துல தோன்றியவர் தான் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமான் ஆறு கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்படுறாங்க. வளர்க்கப்பட்ட தருணத்துல பார்வதி பார்த்தீங்கன்னு சொன்னா, அந்த ஆறு முருக குழந்தையும் ஒரு சேர அணைத்து அணைக்கின்ற பொழுதுதான் ஆறு முகன் கடவுளாக அவதரித்தார். அப்பேற்பட்ட முருகன் சூரபத்மனை அழித்ததும், சூரபத்மனை அழித்ததனால் இந்த உலகத்திற்கு அவருடைய வீரம், ஒரு மனிதன்கிட்ட இல்ல இருக்கக்கூடாத ஆணவம், கன்மம், மாயை, குரோதம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு ஆறு விஷயத்தையும் அழிக்கக்கூடியவனாக இருந்திருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். முருகு அப்படின்னு நம்ம சொல்றோம். முருகன் அப்படின்னு சொன்னாவே முருகு. முருகு அப்படிங்கிற சொல்லுக்கு பொருள் பார்த்தீங்கன்னு சொன்னா அழகு. சரியா? அதாவது உயிர் எழுத்துக்கள், அதாவது வல்லினம், மெல்லினம், இடையின எழுத்துக்களோடு உயிர் எழுத்து உ என்கின்ற எழுத்து சேர்ந்ததுனால தான் அவருடைய பெயர் முருகன் அப்படிங்கிற ஒரு அழகு தரக்கூடிய ஒரு பெயராக மாறியது. அது மட்டும் கிடையாது, இவருடைய வாழ்க்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னா இன்னொரு விஷயத்தையும் நம்ம சொல்ல மறந்துட்டேன். அதாவது விநாயக பெருமான், ஊருக்கே பெரியவராக இருக்கின்ற விநாயக பெருமானுக்கு இளைய தம்பியாக, அதாவது தம்பியாக இருந்தவர். உன்னதமான ஒரு கடவுள் முருகன் சொன்னாவே எல்லாருடைய மனசுலையும் தோன்றக்கூடிய ஒரு விஷயம் அழகு அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தோணும். யாருக்கும் இந்த கடவுளை பிடிக்காதவர்கள் யாருக்குமே யாரும் கிடையாது. இன்னும் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது இந்திரனுடைய தங்கையை, இந்திரனுடைய மகளை திருமணம் செய்து கொண்டவர். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா தெய்வானையை முதல் மனைவியாக ஏற்றுக்கொண்டவர்.
வள்ளி, அதாவது குரத்தி, குறவரின பெண்ணாகிய வள்ளியை காதலித்து திருமணம் செய்து கொண்டவர். அதனால எந்த பாகுபாடும் இல்லாத ஒரு கடவுள் அப்படின்னு சொன்னா நம்ம முருகனை சொல்லலாம். அது மட்டும் கிடையாது, இந்த முருகனினுடைய வழிபாடெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா முன்னாடி சங்க இலக்கிய பாடல்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஐந்திணைகளில் குறிஞ்சி திணை அப்படிங்கிறது உன்னதமான ஒரு திணை. அன்பின் ஐந்திணை நம்ம கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம். அதுல இருக்கிற குறிஞ்சி திணையில பார்த்தீங்கன்னு சொன்னா சேயோனாக வழிபட்ட முருகப்பெருமான் பிற்காலத்தில் சைவ சமயத்தோடு அது இணைந்தது அப்படின்னு நம்ம ப- இலக்கியத்துல சொல்லப்பட்டிருக்குது. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனி சமயமாக, எப்படி சைவ சமயம் வைணவ சமயம் மாதிரியே கௌமாரம் அப்படிங்கிறது முருக கடவுளுக்காக மட்டுமே படைக்கப்பட்ட ஒரு சமயம். அதெல்லாம் முற்காலத்தில் முன்னாடி அப்படித்தான் தோன்றியது. பின்னாடி அது எப்படி மாறுச்சுன்னு சொன்னா இது ஒரு சைவம் வைணவ இலக்கியத்தோட இருக்கிற ஒரு சமயமாக இந்த முருக கடவுளினுடைய வழிபாட்டு முறை சைவத்தோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய அளவிற்கு உன்னதமான ஒரு கடவுளின் ஆக மாற்றப்பட்டது. இந்த முருகனினுடைய எல்லா செயல்கள் ஆறு படை வீடு அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த ஆறு படை வீடுகள்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்திலும் முருகன் எப்படி இருக்காரு அப்படின்னு சொன்னா ஆறு படை வீடு அப்படிங்கிறது நமக்கு எதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர், திருப்பரங்குன்றம், திருத்தணி, பழனி, பழமுதிர்சோலை, இப்படி பார்த்தீங்கன்னா ஆறு நம்மளுக்கு முருகனினுடைய ஆறு படை வீடுகள். இது ஒவ்வொன்றிலையும் பார்த்தீங்கன்னா முருகனினுடைய பக்தியில எடுத்து சொல்லக்கூடிய ஒவ்வொரு இடமும் உன்னதமான தன்மை பெற்றது. நம்மளுடைய தமிழ் இலக்கியத்துல முருகனினுடைய உன்னதமான சிறப்புகள்ல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு தலமும் ஒவ்வொரு சிறப்பு பெற்றது. மேக்சிமம் இது எல்லாருமே இந்த தலத்துக்கு நம்ம எல்லாருமே போயிருப்போம், கடவுளை வழிபட்டிருப்போம். அந்த மாதிரி இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த முருகனினுடைய சிறப்பு, அவருடைய அந்த பக்தி திறன் அடியவர்களுக்கும் சரி அடியார்களுக்கும் சரி, சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அவரை வழிபடுகின்ற அந்த முறை, பக்தி வழங்குகின்ற தருணம் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா உன்னதமானதாக இருக்குது. அவருடைய வரலாற்றில் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ குமரன் அப்படின்னு சொன்னா குழந்தை வடிவத்தில் இருக்கின்ற தன்மை தான் குமரன் அப்படின்னு நம்ம சொல்வோம். முருகன் அப்படின்னு சொன்னா அழகு தோற்றத்தில் இருக்கிற காட்சி பொருளாக இருப்பவர் தான் அப்படின்னு சொல்லுவோம். சேயோன் அப்படிங்கிறது குழந்தை தன்மையில் இருக்கிற முருகனைத்தான் சேயோன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆறுமுகன் அப்படின்னு சொன்னா ஆறு முகங்களை உடையவன் தான் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொரு இடத்துலையும் முருகனினுடைய வரலாற்று தன்மையில ஒவ்வொரு இடத்துலையும் இந்த ஆறு படை வீடுகள்ல ஆறு தன்மையில சிறப்பு பெற்று விளங்குகிறார். இதனுடைய தொடர்ச்சியை நம்ம அடுத்த வீடியோவில் முருகனினுடைய சிறப்புகளை பத்தி நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.